Constitution of India, இந்திய அரசியல் சாசனம். பகுதி 44, Article 44, 44. Uniform Civil Codes for Citizens. 44. The state shall endeavour to secure for the citizens an uniform civil code throughout the territory of India. 44. குடிமக்களுக்கு சீரான சிவில் குறியீடுகள். மாநில அரசுகள் குடிமக்களுடைய பாதுகாப்புக்காக சீரான சிவில் குறியீடுகளை இந்தியா முழுவதும் கொண்டு வர முயற்சிக்கலாம். There is nothing called common civil law in the Constitution of India. The codes are not law. இந்திய அரசியல் சாசனத்தில் பொது சிவில் சட்டம் என்று எதுவும் இல்லை. சீரான சிவில் குறியீடுகள் என்பது சட்டமாகாது. அது என்னவென்றால், பொது இடங்களாகிய சாலைகளில் குடிமக்கள் பாதுகாப்பு கருதி மாநில அரசுகள் சாலை பாதுகாப்பு விதி குறியீடுகள் பயன்படுத்த வேண்டியது. எடுத்துக்காட்டுகள்: மது குடித்து வாகனத்தை ஓட்டினால் அபராதம். 2. செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டினால் அபராதம். 3. பள்ளிக்கூட சாலையில் வேகத்தடை போட வேண்டியது. 4. மருந்து சாலைகளில் அதிவேக ஒலிப்பான்கள் தடை. மேலே உள்ளவை சீரான சிவில் குறியீடுகளாகும். எனவே அரசியல் சாசனத்தில் பொது சிவில் சட்டம் என்று எதுவும் கிடையாது. இவற்றை மேலும் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களும் பின்பற்றுகின்றன. எனவே தனியாக சட்டங்கள் எதுவும் வர இயலாது.